கால்நடை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஏழு தரமான கிடாரி கன்றுங்க. எல்லாமே பத்து மாசத்து கன்று தான். ஒரே மாதிரி இருக்கக்கூடிய அற்புதமான வளர்ப்பு கன்றுங்க. ஒவ்வொரு கன்றுகளும் பாருங்க, நல்ல கலர் விழுந்திருக்கு. கச்சப் கன்றும் இருக்கு, ஜெர்சி கிடாரி கன்றும் இருக்கு. நீங்க எது வேணுமோ நீங்க செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான். மார்க்கெட் வேல்யூ எழுபத்தி ஐயாயிரம் ரூபா வருது ஏழு கன்றுகளும். வீட்டில் விற்பனை செய்கிறதுனால அறுபத்தி ஐயாயிரத்துக்கு கொடுக்குறாருங்க. ஏழு தரமான கன்றுகள் அறுபத்தி ஐயாயிரத்துக்கு யாருமே தர முடியாத விலையில கொடுக்குறாருங்க. மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குது. வேணுங்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. எந்த கன்று வேணுமோ அந்த கன்றை நீங்கள் குறிப்பிட்டு அதனுடைய ரேட் என்னன்னு கேட்டு நீங்கள் பேசி வாங்கிக்காங்க. ரேட்டும் அனுசரித்து கொடுக்குறதாவும் சொல்லியிருக்காருங்க. நல்ல தரமாக இருக்குங்க. தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குது. அதேமாதிரி இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த கச்சப் கிடாரி கன்று பாருங்க, நல்ல லென்த்தாக நல்ல ஹைட் வெயிட்டில் நல்ல லட்சணமான கிடாரி கன்று தாங்க. ஒவ்வொரு கன்றுகளுமே நல்ல முக லட்சணங்க. வளர்ப்புக்கு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வாங்குங்க, ஒரு டைம் வாங்கி பாருங்க. இந்த ரேட்டுக்கு இந்த கன்றுகளா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல லட்சணமான கிடாரி கன்றுங்க. ஒன்று கூட குறைய சொல்ல முடியாது. அவர் இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம், சேலத்திலிருந்து எடப்பாடி செல்லும் வழியில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் தான் விற்பனைக்காக இருக்குது. வேணுங்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. ஆனால் எல்லா கன்றுகளுமே நல்ல தரமாக சுழி சுத்தமாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க.